Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா கேரட் ஜூஸ் தாங்க. எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். எப்போ ஒரே மாதிரி செய்யாமல் டிஃப்ரெண்ட்டாக எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. கேரட் வந்து பெரிய பெரிய கேரட்டை அந்த மாதிரி எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. நம்ம மிக்ஸி ஜாரில் அரைக்கிறோம் அப்படின்றதுனால இது எல்லாத்தையும் நம்ம குட்டி பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம பீசஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. மிக்ஸி ஜாரில் ஒரு பாதி கேரட்டை நம்ம சேர்த்துக்கலாம். அது கூட ஒரு 6 பாதாம் சேர்த்துக்கலாம். 6 ட்ரை திராட்சை சேர்த்துக்கலாம். 4 முந்திரி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. ஒரு டம்ளர் தண்ணி வர மாதிரி கலந்துட்டு நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இனிப்புக்கு வேணால் நீங்கள் நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாங்க. அப்படி இல்லைன்னா இப்படியே கூட சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம வடிகட்டி ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கலாம். இன்னும் கொஞ்சம் கேரட் இருக்கு இல்லைங்களா, அதையும் நம்ம அதே மிக்ஸி ஜார்லேயே சேர்த்துக்கலாம். கேரட் எல்லாத்தையும் நம்ம சேர்த்துட்டு கொஞ்சமாக இந்த அளவுக்கு மல்லித்தழை சேர்த்துக்கலாங்க. ஒரு துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து இதையும் நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு ஒரு டம்ளர் வர மாதிரி தண்ணி கலந்துக்கலாங்க. தண்ணி விட்டு கலந்துட்டு அதையும் நம்ம நல்லா ஒரு பவுலில் வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ வடிகட்டி எடுத்ததுக்கப்புறமா ஆஃப் லெமன் கட் பண்ணி இது கூட நம்ம பிழிஞ்சு விட்டுக்கலாங்க. நான் ஆஃப் லெமனையே பாதியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அப்போ தான் நமக்கு பிழியறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்றதுனால இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு பிழிஞ்சு எடுத்துக்கலாம். நம்ம மிக்ஸி ஜார்லேயே அரைக்கிறப்ப கூட கூட சேர்த்து அரைச்சிருக்கலாம் நீங்கள் நினைக்கலாம். நான் அப்படி சேர்த்து சாப்பிட்றத விட இப்படி சாப்பிட்றப்போ இதோட டேஸ்ட் வந்து ரொம்பவும் நல்லாவே இருக்குங்க. இப்போ ஆஃப் லெமனை நம்ம இது கூட புழிஞ்சு விட்டுட்டோம். இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேன் சேர்த்துக்கலாம். இப்போ லெமனையும் தேனையும் நம்ம சேர்த்ததுக்கப்புறமா ஸ்பூன் விட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாங்க. அவ்வளோதாங்க, இந்த ஜூஸும் நமக்கு தயாராகிடுச்சு. இப்போ நம்ம இதை டம்ளரில் மாற்றிக்கலாம். ரொம்பவும் சிம்பிளாக சூப்பராக கேரட் ஜூஸ் வித்தியாசமான முறையில் எப்படி செய்யுதுன்னு நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோக்கும் மறக்காமல் ஒரு லைக்கும் போட்டு விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு டம்ளரில் வந்து கேரட், மல்லித்தழை, லெமன், இஞ்சி இதெல்லாம் சேர்த்து செஞ்ச ஜூஸுங்க. இன்னொன்று வந்து கேரட் வந்து பாதாம், முந்திரி, திராட்சை இதெல்லாம் சேர்த்து அரைச்ச ஜூஸு. உங்களுக்கு இதில் எந்த மெத்தட் பிடிக்குதுன்னு பார்த்துட்டு நீங்கள் மறக்காமல் செஞ்சு நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சின்னா மறக்காமல் நம்ம வீடியோ லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.